விரக்தியின் வேர்கள் விழிகள் உறைய, கண்ணீரால் வளரும் வேர்கள் விவாகரத்தின் மௌனம் எனும் தோட்டத்தில். சுற்றத்தார் சொற்கள் நெருப்பாய் தீண்டும். இனி எப்படி என்ற கேள்வி நம்பிக்கையை நழுவவிடும். பிள்ளைகளின் கண்களில் புதைந்து போன கனவுகள். அப்பா எங்கே? அம்மா ஏன்? விடை தேடித் திரியும் வார்த்தைகள் இவை. மணவாழ்க்கை மீண்டும் மலருமா? மனநலம் தேடும் இதயத்திற்கு மறுமணம் ஒரு மருந்தா? அல்லது மீளுதல் மெதுவான மறுபிறப்பா? காலம் காத்திருக்கட்டும். கண்ணீரில் கரைந்த கனவுகள் மீண்டும் முளைக்கட்டும். விரக்தி மாறி விழியில் ஒளி நிரம்பும் வரை.